இந்த மாடுகள் ஒன்று ரெண்டு இருக்குது. ஓ, அருகாமையிலே ஒரு நாயும் இருக்குது. இவைகளுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை, துக்கப்படுவதில்லை. நாளைக்கு என்ன சாப்பிடுவோம் அப்படிங்கிற கவலையும் இல்லை. எதையும் சேதி சேமிப்பதும் இல்லை. கிடைத்த இடத்தில், இந்த பாருங்க ரெண்டு நாய் இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. கிடைத்த இடத்தில் அவைகள் படுத்துக்கொள்கின்றன. எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. இது எல்லாமே மனிதனுக்குத்தான். ஆறறிவுள்ள மனிதன் பொருளை சேர்க்க வேண்டும், பெரிய பெரிய வீடுகள் கட்ட வேண்டும், ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகளை, நிலத்தை, பணத்தை சேர்த்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம் பலரிடம் இருக்கிறது. போதும் என்ற எண்ணம் பலருக்கு மிக மிக குறைவேதான். இருந்தவரை வாழ்ந்துவிட்டு போய்விடுவோமே அப்படி என்று பலர் இருக்கிறார்கள். ஏழைகள் எப்பொழுதுமே ஏழைகள் அல்ல, அவர்கள் மனதளவில் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். அதை பார்க்கலாம். மன நிறைவோடு அவர்கள் குழந்தையோடு, குழந்தை குட்டிகளோடு அவர்கள் குடிசையாக இருந்தாலும் மன நிம்மதியோடு வாழ்கின்றார்கள். வரவுக்கு தகுந்த செலவு, அப்படித்தான் அவர்கள் வாழ்க்கையை நடத்தி வருகிறார்கள். ஆதலினால் எதையும் விட்டு விடுவதில்லை. ஒரு திருமண நிகழ்வுக்கோ வேலது கோவிலுக்கு சென்று வருவதோ நேரம் அதிகமானாலும் காத்திருந்து அவர்கள் செல்கின்றார்கள். அதுதான் ஏழைகளின் நிலை. இன்று பௌர்ணமி, இன்று பௌர்ணமி. இருக்கிறவன்தான் இன்னும் வேண்டும் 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 என்று தேடுகிறான், அலைகிறான். போதும் என்ற எண்ணமே அவனுக்கு வருவதில்லை. காரணம் ஆசைதான். எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். தனக்கு மட்டுமல்ல, தன்னுடைய சந்ததியினருக்கும் அவன் சேர்த்து வைக்க வேண்டும் என்று எண்ணுகிறான். அப்படித்தான் அலைகிறான், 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 அலைந்து கொண்டே இருக்கிறான்.
போதும் என்ற எண்ணமே அவனுக்கு வருவதில்லை. காரணம், அவனுக்கு திருப்தி இல்லை. அந்த திருப்தி இல்லாத காரணத்தினால்தான் அவன் தேடி தேடி அலைகிறான், நிம்மதியை இழக்கிறான். தூங்கும் பொழுது கூட யாராவது வந்து களவாடி விட்டு போய்விடுவார்களோ என்ற எண்ணம், தூக்கத்திலே சேமித்த பணம் வீட்டிலே இருக்குமா, நகைகள் இருக்குமா என்றெல்லாம் அவன் சிந்திக்கிறான். அதற்காக தூக்கமின்றி இருக்கிறான். நான் சொல்வது ஒரு பொதுவான விஷயம்தான். நான் பார்க்கிறேன், அன்றாடம் பலரை பார்க்கிறேன். இது ஒரு சிவன் சிலை. சிவன் இப்படித்தான் இருப்பாரா என்று யாருக்கும் தெரியாது. அதை இப்படி செய்து இதுதான் சிவன் என்றால் எல்லோரும் நம்பி விடுவார்கள். எனவே வாழ்க்கை, எல்லோருடைய வாழ்க்கையும் நிம்மதியுடன் தான் இருப்பதாக பலர் வாழ்கின்றார்கள், இருக்கிறார்கள். நிம்மதிக்கு பஞ்சமே இல்லை. ஆனால் இருப்பவர்களுக்குத்தான் அவர்களுக்கு எல்லா விதமான வேதனைகளும் வந்து சேர்கிறது. வேண்டும் வேண்டும் வேண்டும், எல்லாம் வேண்டும், எனக்கும் வேண்டும், குடும்பத்துக்கு வேண்டும் என்று அவன் வேண்டுகிறான். கடவுளிடம் போய் வேண்டுகிறான். இன்னும் எனக்கு வேண்டும், போதாது என்று அவன் கருதுகிறான். எல்லாம் அவனுக்கு தெரியும். தெரிந்ததனால்தான் அவன் இப்படி நடந்து கொள்கிறான். பொறுமை இல்லை. இருப்பதை வைத்துக்கொண்டு சிறப்பாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் பலருக்கு இருப்பதில்லை. ஆனால் ஒரு பழமொழி சொல்வார்கள், கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி என்ற ஒரு பழமொழி இருக்கிறது. இதையெல்லாம் அவர்களுக்கு தெரியும். தெரிந்தாலும் அவர்கள் அதை கடைபிடிப்பதில்லை. அதனால்தான் அவர்கள் நிம்மதி இல்லாமல் வேண்டும் வேண்டும் என்ற எண்ணத்தோடே வாழ்கின்றனர்.
எதையும் கொண்டு போவதில்லை என்று தெரியும் அவர்களுக்கு. எது தர்மம் எது தெரியும். இருந்தாலும் அவர்கள் அதை மதிப்பதில்லை. என்ன ஆகிவிடுமோ என்ற பயம்தான். நாளைக்கு எப்படி நடக்கும், நாம் வாங்கிய கடனுக்காக என்ன செய்வார்கள், நமக்கு துன்பத்தை தந்து விடுவார்களோ என்று நினைக்கிறார்கள். நல்லவனாக வாழ்ந்துவிடதான் விரும்புகிறார்கள். ஆனால் அப்படி அவனால் வாழ முடிவதில்லை. காரணம், அவரை சுற்றி இருப்பவர்கள் அவனை தூண்டுகிறார்கள். செல்லும் இடங்களெல்லாம் கடைகள், பொன் மாளிகைகள், கோவில்கள், அங்கே வியாபாரம், இது எல்லாமே அவன் பார்க்கிறான். அவன் மனம் மயங்குகிறது, மதி மயக்கம். சிந்திக்கிறான், நாமும் அப்படி வாழ்ந்தால் என்ன என்று சிந்திக்கிறான், யோசிக்கிறான். விளைவு துன்பம்தான். இன்பத்தை மறக்கிறான், துன்பத்தை ஏற்றுக்கொள்கிறான், நிம்மதியை இழக்கிறான். வாழ்நாள் முழுவதுமே அவன் துன்பத்தோடே வாழ்கிறான். இதை அன்றாடம் நாம் பார்க்கலாம், நான் பார்க்கிறேன். ஆனால் ஏழ்மையிலும் பணக்காரர்களாக இருப்பவர்களை பார்த்துதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், செல்வந்தரை பார்த்து அல்ல. எனவே தன் தேவையை அறிந்து எவன் ஒருவன் வாழ்க்கையை நடத்துகிறானோ அவனுடைய வாழ்க்கை நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். இது என்னுடைய கருத்தாகும். இந்த பதிவை காண்பவர்கள் சிந்தித்தால் நான் மகிழ்வேன். பத்தோடு இது பதினொன்று நினைத்தால் அதுவும் சரிதான் என்று போய்விடுவேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, எல்லோரும் இன்புற்றிருக்க பராபரமே என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.